கடல் மாதிரி இவ்ளோ பெருசா நம்ம வீடு இருக்கிறப்போ நீ எதுக்கு வெளியூருக்கு போய் கஷ்டப்படுற, அடுத்து என்ன பண்ணலாங்கிறத பத்தி பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி ஆ நான் தான் இருக்க வச்சிருக்கேன்.
என்ன விஷயம் பேசணும்?
ஆ இல்லைங்க, நம்மளும் போஸுக்கும் மலருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க பெருசா சேர்ந்து வாழ்ந்த மாதிரி தெரியல. அதான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் பேசி இவங்கள சேர்த்து வச்சிட்டோம்னா ஆ, போஸுக்கும் வாழ்க்கையில ஒரு துணை கிடைச்ச மாதிரி இருக்கும். அதோட சேர்த்து ஆறுமுகத்துக்கு வச்சு கொடுத்த மாதிரி ஆ, போஸுக்கும் ஏதாவது தொழில் வச்சு கொடுத்தீங்கன்னா அவனும் தொழிலை பார்த்து பொழைச்சுக்குவான். அதான் போஸையும் மலரையும் சேர்த்து வச்சு என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்க சொல்லி உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன்.
நீ உன் புள்ளைக்காக வந்து பேசுற, ஆனா உன் புள்ள நிக்கிற தோரணைய பார்த்தா நீ சொன்னதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரிலாம் அவன் நிக்கிறான்.
ஆ, இல்ல அத்த, அவனோட சம்மதத்தோட தான் நாங்க பேச வந்தோம்.
ஆ.
மாமா, நீங்க தான் இந்த விஷயத்துல மத்தியஸ்தம் பண்ணி போஸையும் மலரையும் சேர்த்து வைக்கணும். என் புள்ள இந்த வீட்ல இங்கேயே இருந்துட்டா எனக்கு அது போதும்.
இதில் முடிவெடுக்க வேண்டியது நான் இல்லை, முழுக்க முழுக்க இதில் முடிவெடுக்க வேண்டியது மலர்தேன். மோகனா.
என்னங்க?
ம்
சரிங்க. மலரே, மலரே, இங்க வா.
இதோ வரேன் அத்தை. சொல்லுங்க மாமா.
அம்மாடி மலரு, ரொம்ப நாளாக நீயும் போஸும் பிரிஞ்சிருக்கிறதா சொல்லி உங்கள் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி சேர்த்து வைக்கணும்னு உங்கள் அத்தை சொல்லுறாங்க. இதில் என்னோட முடிவை விட உன்னோட முடிவு தான் ரொம்ப முக்கியம். நீ என்னம்மா சொல்கிற? போஸ் கூட ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கு சம்மதிக்கிறியா? ஆ?
மாமா, இவள எதுக்கு மாமா கேட்டுக்கிட்டு? சேர்ந்து வாடின்னு சொன்னா அவன் கூட போய் குடும்பம் நடத்த போறா. அதை விட்டுட்டு இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவகிட்ட போய் என்ன ஏதுன்னு கேக்குறீங்க?
இந்த பாரு ஈஸ்வரி, இப்படி பேசுறதா தப்புன்னு நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
என்னைக்கு தான் இதெல்லாம் நீங்க புரிஞ்சிக்க போறீங்களோ தெரியல. முன்னாடி மாதிரி அவ ஒன்றும் இங்க வேலை பார்க்கற இல்ல, இந்த வீட்டோட மருமக. அவளை இப்படிதான் மரியாதை இல்லாம பேசுவீளா? என்னைக்கு தான் இந்த நாகரிகத்தால நீங்க கத்துக்க போறீங்களோ தெரியல. அம்மாடி மலரு,
மாமா,
நீ சொல்லுமா, போசு கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு சம்மதமா?
என்னடி பாக்குற? சம்மதம்னு சொல்லி சொல்லுடி. ம்.
எதுவா இருந்தாலும் உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா சொல்லுடி. உன் முடிவு எதுவா இருந்தாலும் உனக்கு நாங்க பக்கபலமா இருப்போம்.
அப்பத்தா, இப்படி சொன்னா என்னதான் அர்த்தம்?
ஏய், நீ வாயை மூடிக்கிட்டு இரு. அவ முடிவை அவ சொல்லட்டும், நீ சொல்லு மலரு.
தைரியமா உன் மனசுல என்ன தோணுதோ அதை சொல்லுமா.
இவரோட சேர்ந்து வாழ்றதுல எனக்கு சம்மதம் இல்ல மாமா.
ம். பங்கம். இத விட ஒரு அசிங்கம் அந்த ஈஸ்வரிக்கு எதுவுமே இல்ல.
ஆமாமா, ஒரு வேலைக்காரி அவங்க புள்ளைய வேண்டான்னு சொல்றதை விட வேற என்ன அசிங்கம் இருக்க போகுது?
ம்.
ஆரம்பத்துல இருந்தே இவர் என்ன உண்மையா காதலிக்காம ஏமாத்துறாருன்னு தான் நினைச்சேன். அப்படி இருக்கும்போது அவரை வற்புறுத்தி என் கழுத்துல தாலி கட்ட வச்சது தப்புதாங்கிறத நான் பிற்காலத்துலதான் மாமா உணர்ந்தேன். ஏன்னா எந்த சூழ்நிலையிலையும் எந்த காலத்திலையும் இவர் என்ன உண்மையா காதலிக்கவும் இல்ல, என்னை பொண்டாட்டியா நினைக்கவும் இல்ல, அப்படி நடந்துக்கவும் இல்ல. இவரை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே இந்த வீட்ல நான் ஒரு வேலைக்காரி தான். அதனால உண்மையா நேசிச்ச ஏன் மனசுல இருந்தும் இவர் கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இவர் மேல எனக்கு எந்த அன்பும் பாசமும் இல்ல மாமா. இப்படி ஒரு வாழ்க்கைய ஊர் உலகத்துக்காக நான் சேர்ந்து வாழ்றதை விட நம்ம கிராமத்து வழக்கப்படி என்னையும் இவரையும் இந்த கல்யாண பந்தல்ல இருந்து பிரிச்சு விட்டுட்டீங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமாவும் சுதந்திரமாவும் மன நிம்மதியோடையும் இருப்பேன் மாமா. எனக்காக இதை நீங்க செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஏய், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் புள்ளைய வேண்டான்னு சொல்லி சபையில எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லுவ. ஏண்டி, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ வேண்டான்னு சொல்லி ஒதுக்குற அளவுக்கு என் புள்ள இருக்கானா? நீ என்னடி என் புள்ளைய வேண்டான்னு சொல்றது? இப்ப நான் சொல்றேன்டி, என் புள்ளைக்கு நீ வேணாடி. நீ என்னடி என் புள்ளைக்கு விவாகரத்து கொடுக்கறது? மாமா, இவ கூட சேர்ந்து வாழ்றதுக்கு என் புள்ளைக்கு விருப்பம் இல்ல மாமா. நான் தான் ஏதோ போனா போகுது கட்டி வச்சிட்டோமேனு உங்ககிட்ட சொல்லி இவளுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்போமேனு இறக்கப்பட்டு உங்ககிட்ட வந்து பேசினேன். ஆனா என் புள்ளைக்கு இவ கூட வாழ்றதுக்கு எந்த விருப்பமும் இல்ல மாமா. இப்போ இப்ப நான் சொல்றேன் மாமா, நம்ம கிராமத்து வழக்கப்படி இவளையும் என் புள்ளையும் வெட்டி விட்டுருங்க. இவ கழுத்துல இருக்க தாலிய கட்டி குடுக்க சொல்லுங்க. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட என் புள்ள இவ கூட வாழவே தேவையில்ல. ஏய், என்ன வாயை மூடிட்டு அமைதியா இருக்க? சொல்லு.
இப்போ மட்டும் இல்லை, எந்த காலத்துலேயுமே நான் இவ கூட சேர்ந்து வாழணும்னு நினைச்சதே இல்லை. என்னையும் அவளையும் பிரிச்சு விட்டா சரிதான்.
அதான் இவரே சொல்லிட்டார்ல மாமா, ரெண்டு பேருக்குமே சேர்ந்து வாழ்றதுல விருப்பமே இல்ல. எங்களை பிரிச்சு விட்டுருங்க மாமா. தயவு செஞ்சு உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
மோகனா, பின்னாடி குடிசையிலேருந்து தென்னங்கீத்தை எடுத்துட்டு வர சொல்லு.
என்னங்க? என்னங்க, எதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு.
கொண்டு வர சொல்லுன்றல.
ஏங்க, எதுக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு.
சம்மந்தப்பட்டவர்களே சேர்ந்து வாழணும்னு விருப்பம் இல்லாத போது அப்புறம் இதில் நாம யோசிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை மோகனா. இந்த விஷயத்துல நான் மலரோட விருப்பத்தையும் மலரோட நன்மையை மட்டும்தான் யோசிக்கிறேன். மலர் எடுத்த முடிவில் எனக்கு எந்த தப்பும் இல்லைன்னு தோணுது.